இது வரைக்கும் யாராவது உங்களை ஏமாத்தி அதனால கஷ்டத்தில் இருக்கீங்க தெரியுமா? இனிமே உங்களுக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது. இனிமே உங்களை யாராவது ஏமாத்திருவாங்களோ அப்படின்ற எண்ணத்தால இப்பயே கஷ்டமும் படக்கூடாது. உங்களோட வேல்யூ உங்களுக்கு புரிஞ்சிடணும். நீங்களே தப்பு பண்ணி தான் எனக்கு கவலை இல்லை, இனிமே அந்த தப்பு பண்ணாம வாழ்ந்துக்கோங்க. ஆனா நீங்க வந்து ஏதோ உங்க புனிதத்தை இழந்ததாகவும் நீங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உங்க வாழ்க்கையை இழந்ததாகவும் நினைக்கிறது மடத்தனம். இறைவன் அப்படி படைக்கவே இல்லை கண்ணு. நிறைய பேர் அப்படிதான் பார்த்துருக்கேன். நம்ம யாருன்னு ஏன் நீ எவனுக்கு ப்ரூவ் பண்ணணும்? இதுதான் பெரிய ஸ்ட்ரெஸ்ஸே. இதுதான் இந்த சொசைட்டி உன்னை பாவம் பைத்தியமாக எவனுக்கும் ப்ரூவ் பண்ணாது. நீ எவனுக்கு ப்ரூவ் பண்ணணும்? யாருக்கும் ப்ரூவ் பண்ணாது. ஆனா உன் லைஃப்பை நீ அப்ரூவ் பண்ணு, நான் இனிமேல் நல்லா தான் இருக்க போறேன். அடுத்து இம்ப்ரூவ் பண்ணு. இது ரெண்டு பண்ணு, ஆனா எவனுக்கும் ப்ரூவ் பண்ணாது. அப்படி ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டா உனக்கு நீ உண்மையா இருக்கன்னு உனக்கு மட்டும் ப்ரூவ் பண்ணு, கடவுளுக்கு கூட ப்ரூவ் பண்ணாது. அவசியமே கிடையாது, அவசியமே கிடையாது. ஆனா உனக்கு நீ உண்மையா இருக்குன்னு ப்ரூவ் பண்ணு. ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு நீ உண்மையா இருக்குன்னு ப்ரூவ் பண்ணு. ஒரு மனுஷன் இறைவனை உணராம இருக்கலாம், இறைவனை ஒத்துக்காம கூட இருக்கலாம். இது நேச்சர்ப்பா, இது காடுன்னு கூட சொல்லலாம். ஆனா உன் கண்ணெதிர்க்கு இருக்க பெண்ணை நீ மதிக்க கத்துக்கணும். எனக்காக குருஜி அப்ப ஆணை மதிப்பாங்களா? சி, எல்லா பெண்ணும் ஆணை மதிப்பாங்களான்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா பெண்ணை மதிக்கிற ஒரு ஆணை எல்லா பெண்களும் மதிப்பாங்கன்றது எனக்கு நிச்சயமா தெரியும். ஒரு கணவனுக்கு மட்டும் தனக்காக நிற்கக்கூடிய ஒரு பெண் கிடைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கணவனை அழிக்கிறதுக்கு இந்த உலகமே கூட வந்தாலும் முடியாது, உலகமே கூட வந்தாலும் முடியாது. இது இந்த காலத்துல நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த ரகசியம். அவ என்ன? பராசக்தி. என்னை ஏமாத்திட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அதுலேருந்து மீண்டு வர முடியல அப்படின்னு நீங்கள் சொல்கிற போது அதில் இருக்க வழி ரொம்ப யதார்த்தமான உண்மை. நம்ம பழகுன ஒருத்தர், நம்ம கூட இருப்பார்னு நினச்ச ஒருத்தர், நம்ம எதிர்பார்க்காத சமயத்தில் நம்மளை விட்டு பிரியறதும், மரணமாக பிரிஞ்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உயிரோடு இருக்கும் போதே நம்மளை ஒரு உயிராக மதிக்காமல் நம்மளை ஏமாற்றிட்டு போனால் கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கஷ்டப்படாதீங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீங்கள் ஆத்மா தான் அப்படின்னு சொல்ல நான் ஆசைப்படல. அதெல்லாம் உண்மை தான். அதெல்லாம் சொன்ன உடனே புரிஞ்சிக்க முடியாதனால தான் நம்ம மனுஷனாக இருக்கும். இதை கேட்குற எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் யாராவது உங்களை ஏமாற்றி அதனால் கஷ்டத்தில் இருக்கீங்க தெரியுமா? இனிமே உங்களுக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது. இனிமே உங்களை யாராவது ஏமாத்திருவாங்களோ அப்படின்ற எண்ணத்தால் இப்பயே கஷ்டமும் படக்கூடாது. உங்களோட வேல்யூ உங்களுக்கு புரிஞ்சிடணும். இப்போ நான் சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. திரும்பி நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன். இது நான் கொஞ்சம் ஒரு சிரிச்ச முகத்தோட பேசுகிறேனே தவிர உள்ளே இருக்க எரிச்சல் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நீங்களும் இதை கேட்கும் போது இதை நம்ம துக்கமான விஷயமா கேட்டு இன்னும் அந்த துக்கத்தில் எரியிற விளக்கில் எண்ணெய் ஊற்றின கதையாக ஆயிடக்கூடாது. நிரந்தரமாக அந்த துக்கம் இல்லாமல் இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க. நீங்களே தப்பு பண்ணி தான் எனக்கு கவலை இல்லை, இனிமேல் அந்த தப்பு பண்ணாமல் வாழ்ந்துக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து ஏதோ உங்கள் புனிதத்தை இழந்ததாகவும் நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உங்கள் வாழ்க்கையை இழந்ததாகவும் நினைக்கிறது மடத்தனம். இறைவன் அப்படி படைக்கவே இல்லை கண்ணு. இப்போ நான் லாஜிக்கலாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இந்த ஆன்மீக விளக்கத்தை விட்டுருங்க, லாஜிக்கலாக விளக்கண்ணைக்கும் புரிகிற மாதிரி ஒரு லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஏன்னா உனக்கு கொடுக்கப்பட்டிருக்க லைஃப் எவனோ ஒருத்தனுக்காக நீ சாவறதுக்காக கொடுக்கப்பட்டது இல்லை.
நல்லா வாழ வேண்டிய நீ ஒரு காதலாலேயோ இல்லை எவனோ ஒருத்தன் ஏமாத்தந்தாலேயோ உயிரை இழந்தா அந்த வலி எப்படி இருக்குன்னு எனக்கு கடவுளை உணர்ந்த சந்தோஷத்தோட அந்த வலியோட வேதனை எனக்கு தெரியும். அப்போ இதை நான் சொல்றது நீங்கள் எல்லாரையும் கூட பிறந்தவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ கூட பிறந்தவங்களுக்கு சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தில் மட்டும் சொல்கிறேன். அந்த உரிமையை நான் எடுத்துக்க மாட்டேன். இங்கே நான் அந்த உரிமையை எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒருத்தனை லவ் பண்ணுறீங்க. லவ் பண்ணவன் உங்களை விட்டுட்டு போயிட்டான். இப்போ நீங்கள் வருத்தப்படுறீங்க. அவன் சந்தோஷமா இருக்கானா இல்லையா? இருக்கான். அவன் என்னை ஒரு என்னை லவ் பண்ணல குருஜி, அவன் என்னை ஏமாத்திட்டான்னு வேற சொல்றீங்க. நீங்களே தெளிவா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் என்னை லவ் பண்ணல குருஜி, அவன் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்றீங்க. லவ் பண்ண விட்டு போயிருக்க மாட்டானே. அந்த லாஜிக் உங்களுக்கே புரியுது. இப்போ நான் உங்களை கேட்குறேன், இப்போ யார் உண்மையா லவ் பண்ணது? நீங்க. நல்லா புரிஞ்சுக்கோன்னு. நான் இந்த இடத்துல என்ன சொன்னேன், இதை கேட்குற எல்லாரும் என் கூட பிறந்தவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் கூட பிறந்தவங்களுக்கு சொல்ற மாதிரியே சொல்றேன். நீங்க உண்மையா லவ் பண்ணீங்க, அவன் உங்களை உண்மையா லவ் பண்ணல. அப்ப லாஜிக்கா யாருக்கு இங்க இழப்பு? யார் உண்மையிலே ஒரு லாஸை சஃபர் பண்றா? உண்மையா லவ் பண்ற உன்னை இழந்த அவனே சந்தோஷமா இருக்கும் போது உன்னை உண்மையா லவ் பண்ணாத அவனை இழந்ததுக்காக நீ கஷ்டப்படுறியே, பைத்தியமா நீ? அறிவில்லை. இதுக்கு வேற அப்படியே என் வாழ்க்கையே போச்சு. என்ன மாங்கா போச்சு உனக்கு? ஒரு குடும்பத்துல வாழ வேண்டிய வயசுல ஒருத்தங்க செத்துட்டா நீ செத்துடுவ, ஆனா அதால உயிரோடு இருக்கவங்களாம் பொணமாவே வாழ்வாங்க. அந்த புத்தி இதை பார்க்குற எல்லாருக்கும் வரணும். அப்போ you as a human being first and foremost நீ கடவுளை உணர்ந்துரு. உனக்குள்ள ஆத்மா இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல ஆசைப்படல. யாரோ ஒரு மனுஷன் உன்னை நம்பி ஏமாத்திட்டு போயிட்டா இங்க உண்மையா யார் விரும்புனான்னு உன்னை கேட்டுப்பார். இல்லை குருஜி, நான் மனசார விரும்பினேன். அப்போ உண்மையா விரும்புற உன்னை இழந்தான் பாரு, அவனுக்கு தான் இழப்பு ஜாஸ்தி. அதை ஒரு நாள் அவன் தெரிஞ்சுப்பான். உன்னை விரும்பாதவன் தானே நீ இறந்த. லாஸ் ஆன அவனே சந்தோஷமா இருக்கான். உனக்கு இது லாஸ் இல்லை. கடவுள் உன்னை ஏதோ ஒரு இடத்துல பொசிஷன் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அது கஷ்டம்தான். நம்ம நம்ம ஏமாத்தினும் போது கஷ்டம்தான். ஆனால் உண்மையிலேயே லாஸ் யாருக்குன்னு லாஜிக்காக கேட்டுப்பாரு. உண்மையா விரும்புகிற உன்னை இழந்தானே அவனுக்கா உனக்கா? உனக்கு இல்லை கண்ணு. உனக்கு கஷ்டம் இருக்கு ஒத்துக்கிறேன். ஆனால் லாஸ் அவனுக்கு தான். இப்போ தெம்பாயிடு. இப்போ அவனுக்காக ப்ரூவ் நான் சொல்ல மாட்டேன், அவனுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டேன். அவன் என்ன பெரிய புடிங்கி நீ அவனுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணும்? சாரி, இது தப்பாக எடுத்துக்க போறீங்க, இருந்தாலும் புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அப்படி தான் பார்த்துருக்கேன். நம்ம யாருன்னு ஏன் நீ அவனுக்கு ப்ரூவ் பண்ணணும்? இதுதான் பெரிய ஸ்ட்ரெஸ்ஸே. இதுதான் இந்த சொசைட்டி உன்னை பாவம் பைத்தியமாக எவனுக்கும் ப்ரூவ் பண்ணாது. நீ எவனுக்கு ப்ரூவ் பண்ணணும்? யாருக்கும் ப்ரூவ் பண்ணாது. ஆனால் உன் லைஃப்பை நீ அப்ரூவ் பண்ணு, நான் இனிமேல் நல்லா தான் இருக்க போகிறேன். அடுத்து இம்ப்ரூவ் பண்ணு. இது ரெண்டு பண்ணு. ஆனால் எவனுக்கும் ப்ரூவ் பண்ணாது. அப்படி ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டா உனக்கு நீ உண்மையா இருக்கன்னு உனக்கு மட்டும் ப்ரூவ் பண்ணு, கடவுளுக்கு கூட ப்ரூவ் பண்ணாது. அவசியமே கிடையாது, அவசியமே கிடையாது. ஆனால் உனக்கு நீ உண்மையா இருக்குன்னு ப்ரூவ் பண்ணு. ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு நீ உண்மையா இருக்குன்னு ப்ரூவ் பண்ணு.
உங்ககிட்ட இல்லாத திறமையா? எல்லா திறமையும் இருக்கு. திறமை இருக்குன்னா உடனே பெயிண்டிங் தெரியும், ஸ்விம்மிங் தெரியும்னு சொல்ல வரல. எல்லா திறமையும் வளர்த்துக்கான திறமை இருக்கு. இதை இதை வச்சு இப்போ உனக்கு எதை வளர்த்துக்க முடியுமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணு. இன்னொருத்தனுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக எதுவுமே பண்ணாத. இப்போ அவன் இழந்தது உண்மைதான். இப்போ அடுத்து இனிமேல் ரிலேஷன்ஷிப்புக்கே போக மாட்டேன்னு சிலர் முடிவு எடுத்துருவாங்க. அது தப்பு கண்ணு, அது பண்ணாத. ஒரு ஒரு இடத்துல ஏமாத்திட்டா எல்லா இடத்துலையும் ஏமாறணும்னு அவசியம் கிடையாது. அந்த புத்தியை நமக்கு வந்துடக்கூடாது. அது பரவாயில்ல, அது கடவுள் எது நல்லதோ உனக்கு செய்ய தான் போறாரு. ஆனால் இந்த பாயிண்ட் புரிஞ்சிடணும். ஆஹா, இது எவ்வளோ பெரிய தெளிவு, எவ்வளோ பெரிய தெளிவு. உலகத்தில் இருக்க எல்லா ரிலேஷன்ஷிப்புடைய ஃபீலிங்க்கும் ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டில் போனவங்களுக்கும் இது அப்படி ஒரு தீர்வாக இருக்குமா? அதுதான் வேத சூட்சமம். இழப்பென்பது விரும்பிய நபர் உன்னை விட்டு செல்லும் போது நேரிடும் உண்மை தருணம் இழப்பாகும். உன்னை விரும்பாதோர் உன்னை விரும்பியபடி பாசாங்கம் செய்து உன்னை வாழ்வில் தயக்கத்திற்கும் மயக்கத்திற்கும் உள்ளாக்கி உன் வாழ்வினை சிதைப்போரை இழந்தது இழப்பல்ல, அது ஒரு வரம். அப்போ உன்னை விரும்பாதவன் உன்கிட்ட விரும்புற மாதிரி இத்தனை நாள் நடிச்சது ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னா கடவுள் உனக்கு ஏதோ பெருசா ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா உண்மையிலேயே விரும்புற உன்னை இழந்தான் பாரு, அவனுக்கு இருக்கு, அதை மறந்துடு. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்றேன். உன்னை ஏதாவது ஒரு பெண் விட்டு போய், ஏன்னா இது வந்து இந்த இடத்துல ஆண் மட்டும்தான், பெண்ணும் இந்த காலத்துல அப்படி பண்ற நேச்சர் இருக்கு. பட் இருந்தாலும் அது ரொம்ப ரேர் தான். ஏன்னா பெண்ணுக்குன்னு இருக்க குணத்தை இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். நான் ரிலேஷன்ஷிப் உள்ள போலனாலும் இந்த ஞான பூமி பாருங்க, இதுதான் இந்த இது நீங்க சொல்லணும். இந்த தென்னாடுனா வெறும் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அது எல்லாமே தமிழ்நாடா இருந்திருக்கலாங்க, தமிழ் அப்படியே பரவி இருந்திருக்கலாம். அவன் சொல்றது பாருங்க, சிவ ஞானம் மட்டும் கிடையாதாங்க, அங்க ஆனந்த ஞானமும் இருந்திருக்கு. இங்க அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் வாழ்ந்திருக்காங்க. இப்படிப்பட்டவன் பெண்ணை எப்படி தெரியுமா பார்த்திருக்கான்? ஆணின் சுகம் அது இது இது இருக்கட்டும். இந்த விஷயம் வரும்போது நம்ம ரொம்ப டீப்பாக புரிஞ்சு பேசாம போயிடுவோம். இப்படி சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. பெண்ணை ரெஸ்பெக்ட் பண்றவன் தான் மனுஷனே. ஒரு மனுஷன் இறைவனை உணராம இருக்கலாம், இறைவனை ஒத்துக்காம கூட இருக்கலாம், இது நேச்சர்ப்பா, இது காடுன்னு கூட சொல்லலாம். ஆனா உன் கண்ணெதிர்க்கு இருக்க பெண்ணை நீ மதிக்க கத்துக்கணும். எனக்காக குருஜி, அப்ப ஆணை மதிப்பாங்களா? சி, எல்லா பெண்ணும் ஆணை மதிப்பாங்களான்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா பெண்ணை மதிக்கிற ஒரு ஆணை எல்லா பெண்களும் மதிப்பாங்கன்றது எனக்கு நிச்சயமா தெரியும். அப்போ உன் வேலை என்ன? என்ன மதிப்பாங்களா மதிப்பாங்களான்னு ஏங்கிறது கிடையாது. பெண்ணை மதிச்சிடேன், உன் பிரச்சனை என்ன? எதனால மதிக்கணும்? காரணம் சொல்லிட்டு பாருங்க. இந்த ஞான பூமி நாலு விஷயம்தான். கருமாரி உருமாறி செல்லும் முன்னே நெறி மாறாமல் இருக்க விதி செய்யும் அறிவில் ஆன்மீகம். நான் எவ்வளோ வாட்டி பேசியிருக்கேன். பட் கருமாரி உருமாறினா அந்த உருமா ஒருத்தர் இறந்துறாரு, அடுத்த உடம்புல பிறக்கணும்னா அதுக்கு ஒரு கர்ப்பப்பை தேவை. பத்து நிமிஷம்தான் அவன் விந்த தந்தான். ஆனா அவ பத்து மாசம் உள்ள வாங்கி உனக்கு ஒரு வடிவத்தை தந்தா. அதனாலேயே பெண்ணுக்கு வடிவுக்கரசின்னு பேரு, அங்காள பரமேஸ்வரின்னு பேரு. புரியுதுங்களா? இது ரொம்ப நீங்க தான் புரிஞ்சுக்கணும், அனுபவிச்சு புரிஞ்சுக்கணும். அப்ப ரெண்டாவது விஷயம் பாருங்க, பண்டங்கள் அலைந்தும் திரிந்தும் வேட்டை செய்தும் கொண்டு வந்தான் ஆண்மகன், அதை தின்பண்டம் செய்து உறவுகளோடு பகிர்ந்து உண்டால் அன்னபூரணி என்றான். அதாவது நம்ம போய் சாமான் வாங்கின்னு வரோம், அவங்க அதை சமைச்சு கொடுக்குறாங்க.
நீ எவ்வளோ பெரிய பொருள் கொண்டு வந்தாலும் அந்த சமைச்சு பரிமாறல விஷயத்தான் பெரிய சந்தோஷமா. அதாவது ஒருத்தன் பெரிய சிங்கம் இல்லை ஒரு பெரிய சொரா அதையே வேட்டையாடி கொண்டு வந்துடுறான். ஆனால் அதை வெட்டி அப்படியே சும்மா சாப்பிட்டா அதில் வந்து ஒரு விஷயமே. ஒருத்தன் சாதாரண குருவி இல்லை சாதாரண ஒரு பழம் எடுத்துன்னு வரான் வீட்டுக்கு, அது அந்த அம்மா இல்லை ஒரு காய்கறி வெண்டைக்காவோ இல்லை கீரையோ அதை அழகாக அப்படி வதக்கி அதை அப்படி அந்த பண்டத்தை தின்பண்டமாக மாற்றி உறவுகளோட சாப்பிடும் போது அந்த சந்தோஷமே தனி. அதை தந்தவ தான் அன்னபூரணி. அப்போ பெண் அங்கே என்னவாவரா? வடிவத்தை தந்ததால வடிவுக்கரசி, அங்காள பரமேஸ்வரி. அடுத்து என்னவாவரா? இல்லை அதோ கடவுள் பேர் நினச்சிக்க போறீங்க. இந்த பூமி எப்படி கொண்டாடி பார்த்தீங்களா? அதுதான் அந்த சிவன் உணர்ந்த தத்துவம் அறிந்த ஞானிகள் வலம் வந்த பூமி ஞான பூமி, தென்னாட்டு பூமி ஞான பூமின்றானே. வெறும் நம்ம தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறை அங்கே நிறுத்திட்டோம். அது மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அதுல உமனுக்கு எப்படி வேல்யூ பாருங்க. அப்ப செகண்ட் என்ன? அன்னபூரணி. அவளை என்னவா பார்க்கணும்? அன்னபூரணி. அதனாலே அவளுக்கு பூமி தாயின் பேர். அவனா பூமியை காப்பாற்ற போறாளா? அந்த சாப்பாடை கொடுக்குறவ அம்மா, அதனால அவளுக்கு பூமி தாயினும் பேர். இந்த பூமியில் இருக்க வரைக்கும் அவ ஒரு தாய் தான். இது செகண்ட் குவாலிட்டி. என்ன? அன்னபூரணி. அங்கதான் பாவம் நிறைய பேர் இந்த குவாலிட்டி பெண்ணுக்கு வச்சிருக்காங்க. நீ அப்படியே பயங்கர சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு அப்படியே முறுக்கு மீசை வச்சுன்னு அதெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க பெண்கள். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் இம்ப்ரெஸ்ஸே பண்ணாது. நிறைய லூசுங்களுக்கு தெரியறதில்லை. அப்படியே காசு பணம் இதெல்லாம் last, that is for security reason. But உண்மையிலேயே நீ சிரிச்சு பேசினா, சிரிச்சு ஒரு மதிப்பா பேசினா அவங்க உனக்கு அன்பு அளவுக்கு மீறி கொடுப்பாங்க. அங்க அவங்க அன்பு கரசி தான். என்ன கரசி? அவங்க அன்புக்கு அரசி தான். நீ கொஞ்சம் சிரிச்சு அன்பா கூட இருக்க வேணாம், ஒரு ஒரு சிரிச்சு ஒரு மதிச்சு பேசினா என்ன தருவாங்க அவங்க? அங்க அன்புக்கு அரசி தான். அதை நீ மனசுல உள்வாங்கணும், அதை புரிஞ்சுக்கணும் நீ. இதை மீறி கடைசியா சொல்றான் பாருங்க அந்த இறைவனை உணர்ந்த மனிதர்கள். அடுத்து பாருங்க, நீங்க அன்பை கொடுத்தீங்கன்னா அந்த பெண் உங்களுக்கு உயிரியே கொடுத்துருவா. அதனாலதான் சிவனே என்னோடு பரம்பொருள் இருப்பினும் உன்னை கண்டு சக்தி என்று அழைப்பதை காட்டிலும் பராசக்தி என்று அழைப்பதே எனக்கு உச்சத்தில் ஆனந்தம்ன்றான். ஆனந்த உச்சம் கிடையாது, உச்சத்தில் ஆனந்தம். அப்ப இதெல்லாம் சிவன் என்ன ஒரு மனுஷனா வந்து அவருடைய பொண்டாட்டியை பாராட்டினார்னு நினைக்கிறீங்களா? நம்மள மாதிரி ஜென்மத்துக்கு சொல்லி வச்ச மகத்துவமான உண்மைகள் தான் இதெல்லாம். அப்ப பெண்ணை எப்படிலாம் பார்க்கலாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆனா இப்படியெல்லாம் பார்த்தே ஆகணுன்றது தெரிஞ்சுக்கோங்க. கிளாமரா வெறும் அவங்க தொப்புள் கொடியை மட்டும் பார்க்கறது, அவங்கள ஒரு செக்ஸ் மெட்டீரியலா மட்டும் பார்க்கறது, சம்பந்தமே இல்லாம அவங்களுடைய வாய்ஸையும் அவங்க ஸ்கின்னையும் ஷேப்பை மட்டும் யூஸ் பண்ணி மார்க்கெட்டிங் மட்டும் யூஸ் பண்றது, இந்த உலகம் அதான் பண்ணும். ஆனா அப்படி பண்ற பெண்ணும் உழைக்கிறான்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சும்மா வாய்க்கு வந்த மாதிரி அவுத்து போட்டு ஆடுறாங்க, எப்படி அழிஞ்சு போறாங்க, இதெல்லாம் பேசாதீங்க. ஒரு ஆக்ட்ரஸா இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, ஒரு டாக்டரா இருக்கவங்களும் பெரிய ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, ஒரு மாடலா இருக்கவங்களும் பெரிய ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, ஒரு விவசாயி பெண்ணும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, எல்லா பெண்ணும் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. அதனால வாய்க்கு வந்ததை பேச நம்ம கொஞ்சம் நிறுத்திடுவோம். ஒரு சேனல்ல இருக்கவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, மீடியால இருக்கவங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்கோ அதே தான் ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டுக்கும் இருக்கு. ஒரு நார்மல் சாஃப்ட்வேர்ல வேலை செய்ய அவங்களுக்கு அவ்வளோ பியர் ப்ரெஷர் இருக்கு.
ஒரு ஆம்பளை சுத்தி பத்து பொம்பளை உட்காந்தா ஆம்பளைக்கு பயம் வராது, நம்மள ஏதாவது கற்புக்கு ஏதாவது ஆயிடுமோ, நம்ம வாழ்க்கை ஏதாவது கெடுத்துருவாங்களோன்னு. ஆனா ஒரு பொம்பளை உட்காந்து பத்து ஒரு பொம்பளை சுத்தி பத்து ஆம்பளை உட்காந்தா சொல்ல முடியாத ஒரு சந்தேகமும் ஒரு பயமும் இருக்கும். பாவம், அதை அவங்க வெளியே காமிச்சிக்கிறது இல்லை. அவங்க தைரியசாலியா நம்ம தைரியசாலியா? அவங்க தான் தைரியசாலி. இது ரொம்ப தப்பா எடுத்துக்க போறீங்க, இது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது சொல்லும் போது அப்படியே கேட்டுட்டு நீங்களாவே கான்டெம்ப்ளேஷன் பண்ணிக்கூடாது. என்ன சொல்ல வராருன்ற ஒரு உண்மையை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்களேன், உண்மை புரிஞ்சிடும். அப்ப என்னெல்லாம் இருக்காராங்க? ஆ ச்சே, மனிதன் ஒரு ஆண் விந்தை கொடுத்தான், அவ வடிவத்தை கொடுத்தா, வடிவுக்கரசி. பண்டம் நம்ம என்ன பண்ணோம்? பண்டங்கள் எடுத்துட்டு வந்தோம் உழைச்சி. அவ தின்பண்டமா நம்ம உறவு கொடுத்தா, அவ அங்க அன்னபூரணி. ஒரு சிரிச்சு பேசினா யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட யாரா இருந்தாலும் அன்பு செலுத்துவா. காமம் கிடையாது, செக்ஷுவல் தாட், ஒரு அன்பு செலுத்துவா. அடுத்து நீ மட்டும் அன்பை செலுத்திட்டனா உன்கிட்ட அவ உயிரையே கொடுக்க ரெடி ஆயிடும். ஒரு கணவனுக்கு மட்டும் தனக்காக நிற்கக்கூடிய ஒரு பெண் கிடைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கணவனை அழிக்கிறதுக்கு இந்த உலகமே கூட வந்தாலும் முடியாது, உலகமே கூட வந்தாலும் முடியாது. இது இந்த காலத்துல நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த ரகசியம். அவ என்ன? பராசக்தி. அப்ப இந்த நாளா பார்க்கணுமா? அப்ப ஃபர்ஸ்ட் சொன்னது புரிஞ்சுக்கணும். யாருக்கு லாஸு? விரும்பின உன்னை விட்டு போன அந்த லூசுக்கு தான் லாஸு, உனக்கு இல்லை கண்ணு. அடுத்து ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்க என்ன யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க குருஜினா, நீங்க யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்ப நீங்க யாருன்னு புரிஞ்சிட்ட அப்புறம் உங்களை இன்னொருத்தனுக்கு புரியலன்னா அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. ஏன்? ஒரு வைரத்தை வெங்காய வியாபாரி புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை கண்ணு. நீ வைரம்ன்றது உனக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னும் ஒருத்தன் வெங்காயன்றான், நீ ஏன் வருத்தப்படுற? நீ உண்மையிலே வெங்காயமா வைரமா? ஆ குருஜி நான் வைரம் குருஜி. அப்ப அவன் வெங்காய வியாபாரிக்கு வைரத்தை தெரியாது, அவன் உன்னை வெங்காயமா தான் பாக்குறான். இப்போ நீ என்ன நினைச்சுக்கணும்? ஆ குருஜி என் ஒர்த்தே போயிடுச்சு, நான் யாருக்குமே ஒர்த்தியா இல்லை. என்னடா கண்ணு இதெல்லாம்? You are worth, நீ ஒர்த் இல்லைன்னு சொல்ற ஒரு வார்த்தையே தப்பு. நீ மேபி உன் ஒர்த்தை யூஸ் பண்ணாம இருக்கலாம். உலகத்துல மனுஷனா பிறந்த எல்லாருமே ஒர்த்தி தான். ஸோ கம் what மே. அப்போ உன் ஒர்த்து ஒருத்தனுக்கு புரியலன்னா இங்க உன்கிட்ட ஒர்த் இல்லைன்னு நினைச்சிடாத. உன் ஒர்த்தை புரிஞ்சுக்கக்கூடிய எபிலிட்டி அந்த லூசுக்கு இல்லை. பெரிய பெரிய குருஜிக்கு அது நடக்கும். ஜீசஸ்க்கு எவ்வளவு நடந்திருக்கு, முகமது எல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா? எவ்வளவு நடந்திருக்கு? விவேகானந்தர் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு நடந்திருக்கு? அவங்களுக்கே அதான் நிலைமை. இந்த குட் ஃப்ரைடே ஈஸ்டர்லாம் என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்க? உலகத்துல ஏதோ ஒரு மனுஷன் அவரை ஏத்துக்கல, முகமதுக்கு எவ்வளவு அசிங்கம் நடந்திருக்கு, அவர் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்ப பெரிய பெரிய ஆன்மீக குருன்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கே அதான், கடவுள் ச நிலைமையில இருந்த கிருஷ்ணருக்கே அதான். அதெல்லாம் மீறி சிரிச்சாங்களே. ஸோ அந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கலாலும் நீங்க இப்படி புரிஞ்சுக்கோங்க, உங்களோட ஒர்த்து ஒருத்தனுக்கு புரியலன்னா நீங்க ஒர்த்தி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. உங்களை பார்த்து ஒருத்தன் வெங்காயம்னா நீங்க வெங்காயம் ஆயிடுவீங்களா? அந்த வெங்காயத்துக்கு வைரத்தை பத்தி தெரியாது. It's an inability of that idiot to understand worth of your own value. So உன்னை யாராவது ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அதை நினைச்சு வருத்தப்படாது.
அந்த அளவுக்கு அது ஒர்த் இல்லை. அதான் உண்மை. இது புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அப்போ ரிலேஷன்ஷிப்பில் நான் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன குருஜி பண்ணணும்? அது எனக்கு தெரியாது கண்ணு. இந்த ரெண்டு செய்யணும்னு சொல்கிறாங்க. இது எனக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்றதை மீறி திங்க் பண்ணி பார்த்தா அது ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுது. ஃபர்ஸ்ட் கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னா ஒரு மென்னுடைய வேலை என்ன தெரியுமா? Should make the woman feel that is depend on her. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நாலு விஷயம் வேதம் படி பண்ணக்கூடாது. என்ன? பொசசிவாக இருக்கக்கூடாது, ப்ரொடெக்டிவாக இருக்கணும், ஓவர் பவரிங்காக இருக்கக்கூடாது. சும்மாவே கண்டிஷன் போட்டு கண்டிஷன் போட்டு அது ரொம்ப தப்பு. எக்ஸஸாக அன்பும் செலுத்தக்கூடாது. ஸோ ஓவர் பவரிங்காகவும் இருக்கக்கூடாது, பொசசிவாக இருக்கக்கூடாது. மூணாவது, யாரையுமே டிபெண்ட் ஆக்கக்கூடாது. கல்யாணம் ஆன உடனே அந்த புத்தி வந்துடும், எனக்கு எனக்கு தான் அவங்க டிபெண்டாக இருக்கணும்னு. அது வரக்கூடாது. நாலாவது, ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்களுக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுக்கணும். நான் சொல்றதை தான் ஒத்துக்கணும், நான் சொல்றதை தான் ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வாழ்கிற எந்த குடும்பமும் உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. அவங்களுடைய ஒப்பீனியனை ஏற்றுக்கிற ஒரு தன்மை வேணும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களோ இல்லையோ, ஆனால் அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்குற குணம் வேணும். அவங்களுக்கு அறிவு கம்மின்னு நினைக்கவே கூடாது. அதுதான் அந்த ரெஸ்பெக்ட் பண்றதுன்னா தூக்கி வச்சு தலையில கொண்டாடுறது இல்லை. அவங்களுக்கும் ஒரு அறிவு இருக்கு, அவங்களுக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. அதை கேட்டால் தான் என்ன தப்புன்னு கவனிக்கிற குணம் வந்தாலே அந்த குடும்பம் எங்கேயோ போயிடும். அந்த நாலு பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? பொசசிவ், ஓவர் பவரிங், அப்புறம் மேக்கிங் சம்மன் டிபெண்ட். இதை நான் ஏன் இதை சொல்லிட்டு இதை சொல்ல வரேன்னா, இது உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகும். சந்தோஷமா ஒரு குடும்பம் இருக்கணும்னா இந்த ரெண்டு செஞ்சா போதும். ரொம்ப படிப்பு, ரொம்ப அறிவு, அதெல்லாம் வேற, அதெல்லாம் வேற. Once you are married you should take effort. ஒரு ஆம்பளை என்ன பண்ணணும்? He should take effort to make her woman feel that he is depend on her. அப்போ மென் வந்து உடனே குருஜி அப்போ நான் வந்து நான் டிபெண்ட் என் ஒய்ஃப் மேலே. நீ டிபெண்ட் இல்லை கண்ணு, எல்லாருமே இண்டிபெண்ட் தான். ஆனால் ரிலேஷன்ஷிப்பில் இதை செஞ்சு பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சும்மா எனக்கு இப்போ எப்படி அதுன்னா பெரிய சொத்து விஷயம் அந்த மாதிரி யூஸ்லெஸ்ஸாக சொல்ல, ஒரு சுடு தண்ணி வைக்கிறது, மா எனக்கு தண்ணிலாம் காய வைக்க தெரியும். அவங்க அப்படியே பெருமையாக திட்டினே தான் செய்வாங்க. ஆனால் சொல்லுவாங்க, இதுக்கு சுடு தண்ணி கூட காய வைக்க தெரியாதுங்க. ஐயோ ஊரே அடக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஆனெல்லாம் சுடு தண்ணி வைக்கிறதுக்கு பொண்டாட்டி போய் நிற்பார். உடனே அவங்க அப்படியே அது ஒரு பெரிய ஃபீலிங், ஆ நம்ம கிட்ட தான் ஒரு தண்ணி வேணா கூட என் புருஷன் என்கிட்ட தான்ப்பா வரும் அப்படின்னு. அது அவ்வளோ பெரிய குணம். அங்கே போயிட்டோம் யார் தெரியுமா? வேணாம். Make your wife feel that you are depend on her. She will feel unexpressed joy, unexplainable happiness. அப்போ இதெல்லாம் மீறி ரிலேஷன்ஷிப்புக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு தெரியல. இது ஆன்மீகமாகவும் புரிஞ்சுக்கோங்க, நிரந்தரமாக இதான் மனித குலத்துக்கு தேவைன்னு புரிஞ்சுக்கோங்க. எது புரிஞ்சுதோ புரியலையோ இது ஒன்று புரிஞ்சுக்கோங்க. சந்தோஷமா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கிறது ஒரு நல்ல உறவே இல்லைங்க. கஷ்டப்படும் போதும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமா இருக்க மனுஷன் தான் நல்ல உறவுக்கான அடையாளம்.
அதை நீங்கள் கேட்குறவங்கலாம் செய்வீங்கன்னு ஆசைப்படுறேன். என் ஆத்ம யோகிஸ் நான் எப்பவுமே இதை மட்டும் தான் பெரிய ரிக்வெஸ்ட்டாகவே வைப்பேன். நீங்கள் கஷ்டப்படும் போது நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா அது எல்லாருமே பண்ணுவாங்க. நீங்கள் சந்தோஷப்படும் போது சந்தோஷமா இருக்கீங்கன்னா அது எல்லாருமே பண்ணுவாங்க. When you're having a good time, and anybody can have a good time, that is not a good relationship. When you're having a bad time, in spite of having a bad time, taking an effort to have a good time in family is called great relationship. It's called what? Great relationship. அதை நீங்கள் செய்வீங்கன்னு நம்புறேன். அகம் பிரம்மாஸ்மி.